தொடர்ந்து நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்து பல்வேறு திட்டங்களை மட்டுமல்ல, அதை சார்ந்திருக்கின்ற பயனாளிகளை நேரடியாக சந்திப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார். அதன் ஒரு பகுதியாக இந்த காஃபி வித் அமைச்சர் என்ற வகையில் நம்முடைய 12th படிக்கிற பிள்ளைங்களை சந்தித்து நாம் வந்து கலந்துரையாட வேண்டும் என்ற முடிவு செய்து முதல் மாவட்டமாக அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் தொடங்க வேண்டும் என்கின்ற ஒரு முடிவை எடுத்தவுடன் நம்முடைய மாண்புமிகு மாவட்ட அமைச்சர் அண்ணன் அவர்கள் எடுத்து சொன்னோம். உடனடியாக நம்முடைய மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சர் கண்டிப்பாக இங்கே செய்யுங்கள் என்று சொன்னது. இன்னைக்கு ஒரு நல்ல ஏற்பாடை நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர், நம்முடைய மாவட்ட ஆட்சியர் எல்லாம் அனைவரும் சேர்ந்து ஏறத்தாழ ஒரு 1200 மாணவர்கள் பொழுது உரையாற்றுகின்ற ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதில் இன்னைக்கு குழந்தைங்களோட நம்ம வந்து இன்ட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. பொதுவாக பிள்ளைகளுக்கான அந்த பொதுத் தேர்வு அந்த பயம் இருக்கக்கூடாது என்பதற்காக பல கருத்துக்களை நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதில் நம்முடைய பிள்ளைகளை வந்து என்கரேஜ் பண்ணுகின்ற அளவுக்கு நம்முடைய மாண்புமிகு பால்வளத்துறை அமைச்சரும் நம்முடைய வணக்கத்துறை மேயர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஊக்கப்படுத்தும் விதமாக இன்னைக்கு அவர்களுடைய உரையும் நிகழ்த்தியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து அடுத்த கட்டமாக வெறும் ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ் மட்டும் பாராட்டினா பத்தாது, அந்த நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸாக இருக்கின்ற கூட்டி பெருக்கக்கூடியவர்களிலிருந்து ஒரு அந்த காவலர்களிலிருந்து அனைவரையும் சந்தித்து அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், அவர்களுடன் மதிய உணவை உண்ண வேண்டும் என்கின்ற வகையில் இன்றைக்கு அந்த ஒரு கலந்துரையாடலுக்காக இப்போ அந்த நிகழ்ச்சி நான் சந்திக்கிறேன்.
ஒன்றிய அரசு 2 ஆண்டுகளாட்டு நிதி வழங்காம இருக்காங்க, அதை எப்படி பேசுறீங்க?
உள்ளபடி ஒரு வேதனைக்குரியதாகத்தான் இருக்கின்றது. இன்றைக்கு பல்வேறு விதத்தில் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாநில உரிமைகளை காப்பதற்காக என்னென்ன விதமான தன்னுடைய குரலை எழுப்பி கொண்டிருக்கிறார் என்பது தெரியும். ஒட்டுமொத்த இந்தியாவில் ஸ்டேட் ரைட்ஸ்க்காக ஃபர்ஸ்ட் யார் குரல் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அது தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராகத்தான் இருக்கிறது. இப்படி அங்கங்கமாக கை வச்சு கடைசியில் கல்வியில வந்து கை வைக்கின்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து விட்டார்கள். ஒரு உள்ளபடியே வேதனைக்குரியதாக இருக்கிறது. 2 முறை நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக மாண்புமிகு துறையை சார்ந்திருக்கின்ற அமைச்சர் தர்மேந்திர பிரதானுடைய இல்லத்திலே நாங்கள் போய் சந்திச்சுட்டு வந்தோம். உங்கள் கோரிக்கை வைத்து ஏன்னா கடந்த ஆண்டு கொடுக்க வேண்டிய 4வது தவணையையே அவங்க கொடுக்காம விட்டுட்டாங்க. தேர்தல் முடிந்தது பிறகு அவர் நாங்கள் நேரடியாக போய் சந்தித்து இது மாதிரி நிலுவைத் தொகை ஒரு 3 மாசமா நிற்குதுன்னா கொடுக்காம இருக்கிறீர்கள் என்று சொல்லும் பொழுது நிலுவைத் தொகை வர வேண்டும் என்று சொன்னால் என்இபியில் நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள், என்இபியில் நீங்கள் இணைச்சிக்கணும், இப்போ கையெழுத்து போட்டு கொடுங்க, அரை மணி நேரத்தில் நான் பணத்தை ரிலீஸ் பண்ணுறேன் அப்படிங்கிற அளவுக்கு தன்னுடைய கருத்தை அவர் வைத்திருந்தார். அப்போ நாங்கள் சொன்ன என்இபி என்று வரும்பொழுது எங்களுக்கு பல கருத்து வேறுபாடுகள் உள்ளது, அதெல்லாம் எங்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இருந்தாலும் எங்களுடைய முதலமைச்சருடன் எங்களை கருத்தை கேட்டுவிட்டு வைக்கிறேன் என்று சொல்லி அதற்கான ரிப்ளை நாங்கள் வந்து என்இபியில் எங்களை சேர்த்துக்கொள்ள நாங்கள் சேர்வதற்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை என்கிற கருத்தையும் சொல்லியிருந்தோம். நீங்கள் என்இபியில் சேரல அப்படின்னா நாங்கள் கண்டிப்பாக நாங்களும் வந்து பணத்தை தர முடியாது என்கின்ற அளவிற்கு தான் அவங்களிடமிருந்து அந்த உத்தரவு வந்திருக்கிறது. ஆக இருந்தாலும் இது நம்முடைய மாணவ செல்வங்களுடைய எதிர்காலத்தை கணக்கில் வைத்துக் கொண்டு மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கூட பார்த்தீங்கன்னா முந்தானத்து ஒரு லெட்டரே கடிதத்தை நம்முடைய ஒன்றிய அரசுக்கு அவர் அனுப்பி வைத்திருக்கின்றார். எங்களுடைய துறையை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளும் தொடர்ந்து அவருடைய துறையை சார்ந்திருக்கின்ற ஒன்றியத்திருக்கின்ற துறையை சார்ந்திருக்கின்ற அதிகாரிகளை சந்தித்து விஷயமா பேசிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆக எது எப்படி இருந்தாலும் கல்வி என்று வரும்போது அதை செய்து அதில் அரசியல் பார்க்காமல், இது ஏன்னா இது ஏதோ திமுக சார்ந்திருக்கிற நாங்கள் பணம் கேட்கல, எங்கள் கட்சிக்கு நாங்கள் பணம் கேட்கல, இது தமிழ்நாட்டில் இருக்கின்ற எல்லா கட்சியையும் சார்ந்திருக்கின்ற எல்லா சமுதாயத்தையும் சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளுடைய கல்வியினுடைய எதிர்காலத்தில் கை வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இது இருக்கின்றது. ஆக தயவு செய்து என்இபியில் சேர்ந்தாதான் தருவேன் என்கின்ற ஒரு அழுத்தத்தை, ஒரு கண்டிஷனை தயவு செய்து தராதீங்க. ஏன்னா கடைசி 2 வருடமாக எந்த கண்டிஷனும் இல்லாமல் கொடுத்த பணத்தை இந்த முறை மட்டும் என்இபியில் சேர்ந்தால்தான் தருவேன் என்று சொல்வது வந்து ஒட்டுமொத்தமாக மாணவ செல்வங்களுக்கு நீங்கள் செய்கின்ற ஒரு வஞ்சனையாகத்தான் நான் சொல்கிறேன்.
சார், என்இபில சேராம இருக்கிறதுக்கு எது தடுக்குது சார்?
மொத்தம் எவ்வளவு அமௌண்ட் வர வேண்டியிருக்கு, எவ்வளவு நிதி வர வேண்டியிருக்கு?
மொத்தம் 2152 கோடி ரூபாய் அவர்களுக்கு 60% அவங்களுடைய பங்கு என்று வரும்போது அந்த நிதி வர வேண்டும். அது 3-4 தவணையாக அவர்கள் தருவார்கள். அந்த 4 தவணை தான் கடந்த ஆண்டே வர வேண்டிய பணத்துல கடைசி 4வது தவணையை கொடுக்கல. அப்பல இருந்தே அவங்க முடிவு சொல்லிட்டாங்க, கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து நிதியை வந்து இந்த காரணத்தை சொல்லி நாம் நிறுத்த வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்து விட்டார்கள் தான் நான் நினைக்கின்றேன். ஏன்னா உங்களுக்கே தெரியும், கல்வி என்று வரும்பொழுது இன்னைக்கு நம்முடைய ஸ்டேட் எந்த அளவுக்கு இன்னைக்கு முன்னோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பது மற்ற எல்லா ஸ்டேட்டுமே ஒன்றிய அரசு கொடுக்குற ரிப்போர்ட்லேயே நாம வந்து ஹையர் எஜுகேஷன் நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம்னு சொல்லும் பொழுது, இப்படி பெர்ஃபார்ம் பண்ற ஸ்டேட்டுக்கு அவங்க கேட்குற பணத்தை நாங்கள் கேட்காமலே அவங்க கொடுக்கணுங்கிறது தான் சரியாக இருந்திருக்கும். இருந்தாலும் முறையாக வழங்கி கொண்டிருந்ததை இந்த ஆண்டு கல்வியாண்டில் அவர்கள் நிறுத்தி இருக்கிறார்கள். காரணம் எண்ணிக்கையில சேர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது உள்ளபடியே ஒரு வேதனைக்குரிய விஷயமாக தான் பார்க்கிறோம்.
ஒன்றிய அரசு கல்வி உட்பட அனைத்து துறைகளிலும் அழுத்தம் மாநில அரசுக்கு தருதுன்னு சொல்றீங்களா?
இப்ப அதாவதுன்னு சொல்றீங்களான்னு கிடையாது. பத்திரிகை துறை ஊடகத்துறை சொன்னீங்க, உங்களுக்கே தெரியும். மெட்ரோ திட்டம் 63,000 கோடி ரூபாய் ஆரம்பிச்சு வச்சது யாரு? அவங்க ஒன்றிய அமைச்சர் தான் வந்து ஆரம்பிச்சு வச்சிருக்கிறாங்க அவங்க. ஆனா இப்போ வரைக்கும் அதுக்கு ஸ்டேட் ஃபண்டை போட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம ஸோ ஜிஎஸ்டி இன்னைக்கு கான்ட்ரிபியூஷன் பொறுத்த அதிகமாக கொடுக்கறதுலேயே நாம தான் இருக்கிறோம். ஆனா எல்லாம் கொடுத்துட்டு ஆனா நம்ம கொடுக்கும் பொழுது இப்படி ஒவ்வொரு திட்டத்திலும் கை வைக்கும் பொழுது இது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கான ஒரு நிதி நெருக்கடியை அவங்க வந்து உருவாக்கி தருகிறார்கள். அந்த நிதி நெருக்கடியிலிருந்து நாம் எப்படி வெளியில வர வேண்டும் என்பதை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் தன்னுடைய நிர்வாகத்திறமை அதை கண்டிப்பாக செய்வார் என்ற நம்பிக்கை இருக்கிறது.
சார், தேசிய கல்வி கொள்கையில சேர்றது எது சார் தடுக்குது?
முக்கியமாக பல விஷயங்கள் இருக்கின்றது. அது குறிப்பான விஷயமாக நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற அரசியல் வரலாறு என்று வரும்பொழுது மொழிக் கொள்கையில் மும்மொழி கொள்கை கண்டிப்பாக வரணும் என்ற விதத்தில் அது இந்தியாக இருந்தாலும் சரி, சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி, அது எப்படி அதை உள்ள புகுத்தலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அது உள்ள புகுத்தலாம் என்று சொல்வதற்கு காரணம் அதுக்கு அதோடைய அந்த மொழியினுடைய வளர்ச்சிக்கு அவங்க ஒதுக்கின்ற நிதியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பாரபட்சம் இருக்கின்றது. அது சமஸ்கிருதத்துக்கும் இந்திக்கும் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான நிதி ஒதுக்கீடு செய்வதும் மற்ற மொழிகளுக்கெல்லாம் கம்மியான நிதி ஒதுக்கீடு செய்வதிலிருந்தே அவங்களுடைய பாகுபாடை நம்மளால் உணர முடிகின்றது. மொழிக் கொள்கை என்று வரும்பொழுது நான் ஏற்கனவே பல இடங்களில் சொன்னதுதான், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மொழியில கை வைப்பது என்பது தேன் கூட்டில் கை வைப்பதற்கு சமம்.